சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சின்ன அறிமுகம். இப்போது பேச போகிற இந்த சகோதரர் என்னுடைய உடன் பிறந்த தங்கை மூத்த மகன், எனக்கு மருமகன்.
ஜஸாக்கல்லாஹ். அறிமுகத்திற்கு நன்றி. ஓகே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம். ஓகே, எல்லாரும் அரை தூக்கத்துல இருப்பீங்க. வதந்தின்றது சில பேருக்கு வாந்தி கூட காதுல விழுந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி நேரம் இது. நல்லது, அல்ஹம்துலில்லாஹ். வதந்தி எதுக்காக இந்த தலைப்பு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஜென்ரலா நம்ம எல்லாருமே இப்போ ஸ்கூல் போற பசங்கள்ல இருந்து கூட எல்லாருமே பொதுவாக ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த social media, Facebook, WhatsApp, or Insta, Twitter, whatever it maybe. அப்படி வரும்போது லைக் நிறைய செய்திகளை நம்ம அன்றாடம் பார்த்தோம். நிறைய செய்திகளை நம்ம வந்து அன்றாடம் பார்க்குறோம். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா, 2 இல்லை ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட பாலிவுட்ல வந்து ஒரு மூவி ரிலீஸ் ஆச்சு, சாவான்னு சொல்லிட்டு. சாவா அல்லது சவ்வா, அது சரியா எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. அது வந்து எதை பத்தினா, இஸ்லாமிய மன்னர் அவுரங்கசீப் பத்தி. அவர் வந்து ஒரு கொடூரமானவர். அவர் வந்து இந்தியாவில் இருந்த மற்ற பெரும்பான்மை சமூகத்திற்கு எதிரானவர். அவர் வந்து எல்லாரையும் கத்தி முனையில வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கன்னு சொல்லி மிரட்டினவர். மற்றபடி கோயில்கள்ல அந்த பெரும்பான்மை சமூகத்திட்ட இருந்து அந்த எப்படி சொல்ற பொருளாதாரத்தை கொள்ளையடிச்சு ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி அந்த படம் ஒரு நெரேட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பல படம் வந்திருக்கு. Kashmir stories or Kerala stories, அந்த மாதிரி இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாத்துக்கு எதிராக நிறைய படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில இதுவும் ஒண்ணு வெரி ரீசெண்டா வந்துச்சு. ஆக்சுவலா அது வந்து உண்மையான்னு கேட்டா அந்த படத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் கூட உண்மை இல்லை. வரலாற்றை போய் திருப்பி பார்த்தோம்னா ஏகப்பட்ட மாற்று மத, அதாவது பிற மத சகோதரர்களே சொல்றாங்க இது வரலாற்றுக்கு புறம்பான ஒரு படம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதை வந்து தெரிஞ்சவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா தெரியாதவங்க அதை வந்து பார்க்கும்போது அப்படி ஒரு மியூசிக் பேக்ரவுண்டோட ஒரு ஸ்டோரியோட ஆவுன்னு சத்தத்தோட எடுக்கும்போது ஆப்வியஸா அதை அப்படியே நம்பிடுவாங்க.
குறிப்பா வந்து வடக்கு மக்கள், வடக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம அவ்வளவு கீழ்த்தரமா சொல்ல தேவையில்லை. வடக்கு மக்கள் அவங்களுக்கு வந்து பேசிக்காவே கல்வி அறிவு வந்து நம்ம தென்னிந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டுல இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கல்வி அறிவு இல்லை, கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால எதை சொன்னாலும் அவங்க நம்பக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதை சொல்றவங்களும் நம்புற மாதிரி சொல்றாங்க. அப்படி நடக்கும்போது என்னன்னா, அந்த படம் வந்துருச்சு. வந்துட்ட பிறகு அதை பார்க்குற பல மக்கள், பல வடக்கு மக்கள், என்ன சொல்றது, மகாராஷ்டிரா அல்லது மத்திய பிரதேச மக்கள் வந்து இந்த இடத்துல பொருளாதாரத்தை பதுக்கி வச்சிருக்காங்க, அவுரங்கசீப் வந்து புதைச்சி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு அந்த படத்துல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு கடப்பாறை, மண்வெட்டி அதெல்லாம் கொண்டுட்டு போய் அந்த அந்த ஒரு கோட்டையை தகர்த்தெறிஞ்சு அதுல இருந்து நாங்க அதுல இருக்க அந்த பொருளை, அந்த புதையலை நாங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க ஆப்வியஸா. ஸோ அந்த அளவுக்கு அந்த வதந்தி, அவங்க வந்து ஒரு வதந்தியை தான் நோக்கமா வச்சு அந்த மூவி எடுத்திருக்காங்க. அந்த வதந்தி எப்படி போய் முடிஞ்சிருக்குன்னா இவ்வளோ பெரிய பின்விளைகளை சந்திச்சிருக்கு. அதை தொடர்ந்து அது அப்படி நடந்த பிறகு அதற்கு கண்டனங்கள் வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மக்கள், அதாவது அந்த எப்படி சொல்ற, அந்த பெரும்பான்மை சமூகத்துல இருந்து ஒரு சில பேர் வந்து அவுரங்கசீப்புடைய அல்லது ஒரு பச்சை துணியை வந்து எரிச்சிருக்காங்க. இதை வந்து இதுக்கு வந்து நான் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில எப்படி பரப்பப்படுதுன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதி அல்லது குர்ஆன் வசனங்களை எழுதி அதெல்லாம் கொளுத்திட்டாங்க அப்படின்னு பரப்பப்படுது. ரீசெண்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த கலவரம் நடந்துச்சு நாக்பூர்ல, நாக்பூரை பத்தி எரிஞ்சிச்சு. அது வந்து எதனால நடந்துச்சுன்னா இந்த மாதிரி வதந்தி. ஆனா அது ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அவங்க ஒரு பச்சை துணியை எரிச்சிருக்காங்க. ஆனா இங்க எப்படி பரப்பப்பட்டுச்சு, அவங்க வந்து கலிமாவை எரிச்சுட்டாங்க, குர்ஆன் ஆயத்தை எரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு இஸ்லாமியர்கள் வந்து எதிர்வினை ஆற்ற தொடங்குறாங்க. அங்கிருந்து எதிர்வினை நடக்குது, ஊரே பத்தீருது, கலவரமா நடக்குது. இதுக்கு என்ன காரணம்? அந்த இடையில நின்று யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டு அந்த வதந்தி, குர்ஆனை எரிச்சுட்டாங்க, குர்ஆன் ஆயத்தை எரிச்சுட்டாங்க, கலிமாவை எரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வதந்தின்றது எவ்வளவு கொடூரமானது. இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். சுனிதா வில்லியம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா? என் பக்கத்து வீட்டு அனிதாவே தெரியாது, நீங்க வேற சுனிதாவை பத்தி பேசுறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. சுனிதா வில்லியம்ஸ் ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி வந்து விண்வெளிக்கு போனாங்க. ஒரு சில பிரச்சனையினால அங்கேயே ஒரு 8 நாள்ல திரும்பி வர வேண்டியவங்க வர முடியாம 9 மாதம் அங்கேயே தங்கிட்டாங்க. திரும்ப இப்பதான் வந்து சில பிரைவேட் கம்பெனிஸ் வந்து முயற்சி செஞ்சு, எலான் மஸ்கோட கம்பெனி முயற்சி செஞ்சு அவங்களை திரும்ப பூமி கூப்பிட்டு வந்தாங்க 2 வாரத்துக்கு முன்னாடி.
அவங்க போயிட்டு வந்துட்டாங்க, நல்லது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். வந்துட்ட பிறகு முதல் வதந்தி பார்த்தோம், அது வந்து ஒரு மாதிரி பரப்பியிருந்தாங்க. இது வந்து ரெண்டாவது பார்த்தா ஃபேஸ்புக்ல ஒரு இஸ்லாமிய பெயர்ல ஒரு போஸ்ட் இருக்கு. அதை அப்படியே படிச்சோம்னா அப்படியே உண்மை நம்பிடுவோம், உண்மையாவே அப்படின்ற மாதிரி. என்னன்னு போட்டிருக்குன்னா, சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளிக்கு போயிருந்தாங்க, அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் ஈஸியா சொல்றேன், அவங்க நல்லா ரொம்ப எலாபரேட்டடா ரொம்ப தெளிவா போட்டிருந்தாங்க. அங்க வந்து அவங்களுக்கு பல குரல்கள் கேட்டுச்சு. அதுல வந்து அதெல்லாம் அரபு மொழியை சார்ந்து இருந்துச்சு. அல்லாஹ் மிகப்பெரியவன், அப்புறம் என்ன என்ன போட்டிருந்தாங்க, இன்னும் இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அங்க விண்வெளியில் அது நடந்துச்சு, இது நடந்துச்சு. அதை ஆராய்ச்சி செய்யறதுக்குன்னு ஒரு பட்ஜெட் வந்து நாசா ஒதுக்கி இருக்கு. இவ்வளவு தூரம் ஸ்டோரி எழுதுறாங்க. எழுதிட்டு அதுல இன்னும் ஒண்ணு ஒரு சில விஷயங்கள் வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து குரானை வந்து அங்கேயே எடுத்துட்டு போயிருந்தாங்க. சும்மா ஒரு டைம் பாஸ், எல்லா மத புக்கையும் படிச்சுட்டாங்க, குரானை வந்து சும்மா படிச்சு பார்க்கலாம்னு ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப ஈர்த்துட்டதுனால முழு குரானே அந்த 9 மாசத்துல படிச்சு முடிச்சுட்டாங்க. அதை வந்து நாசாவுக்கு அவங்க தெரிவிச்சாங்க. குரான் ஆராய்ச்சி செய்யறதுக்காக அவங்க ஒரு பெரிய பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க. இப்படியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த இதை முடிச்சுட்டாங்க. அந்த அதை என்ன சொல்றது, அந்த கட்டுரை அல்லது அந்த ஒரு பத்தியை முடிச்சுட்டாங்க. படிச்சுட்ட பிறகு படிக்கும் போதே தெரியுது, ஆல்மோஸ்ட் கடைசியா வரும்போதே தெரியுது இது எவ்வளவு பெரிய உருட்டு அப்படின்னு. கடைசியில படிச்சும்போது கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தா அங்க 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 நம்ம ஆளுங்க மாஷா அல்லா, அல்லாஹ் பெரியவன், இஸ்லாம் ஒண்ணுதான் உண்மையான மார்க்கம், அது அவர் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. உடனே அந்த பக்கத்துல இது சுனிதா வில்லியம்ஸ்க்கு தெரியுமா அவங்க இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அவங்க அந்த மாதிரி அபீஷியலா எந்த பேட்டியும் கொடுக்கல. அவங்க இது சார்ந்த விஷயங்களை எதுவும் பேசவும் இல்லை. உடனே இன்னும் சில பேர் அவங்க பகவத்கீதையை தான் யூஸ் பண்ணாங்க தெரியுமா, அவங்க இப்படிதான் இருந்தாங்க தெரியுமா, அப்படிதான் இருந்தாங்க தெரியுமா, அந்த மாதிரி பேட்டிகள் எதுவுமே அவங்க வெளியே கொடுக்கல. ஆனா இந்த மாதிரி வதந்திகள் என்ன என்ன இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அடுத்து கமெண்ட்ஸ்ல கீழே போக போக ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ஸ்லயே வந்து அசிங்க அசிங்கமா கொச்சை கொச்சையா பச்சை பச்சையா மாத்தி மாத்தி திட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன, அந்த பெண்மணி வந்து இஸ்லாம் சார்ந்த விஷயங்களை செஞ்சாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் கிளப்புன வதந்தி. அப்படி கிளப்பிதான் இஸ்லாத்தை பரப்பணுமா என்ன? தேவையே இல்லை. இஸ்லாத்தை பரப்பணும், இஸ்லாம் மத்தவங்க போய் சேரணும், முதல்ல என்ன பண்ணணும்? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, முதல்ல என்ன பண்ணணும்?
நாம வாழ்ந்து
எக்ஸாக்ட்லி, அதுதான் முதல்ல.
இஸ்லாம் பரவணும், அடுத்தவங்க போய் சேரணும்னா முதல்ல நாம அதை செய்யணும், அப்புறம் அதை பார்த்து பிறர் செய்வாங்க. சஹாபாக்கள் அந்த காலத்துல வந்தாங்க. அவங்க என்ன வந்தவொடனே வந்துட்டு தூய தமிழ்ல மக்களுக்கு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்னு அழகா சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வாழ்ந்து காமிச்சாங்க, நேர்மையா இருந்தாங்க, வியாபாரத்துல நேர்மையா இருந்தாங்க, வாக்குல நேர்மையா இருந்தாங்க, ஒழுக்கமா இருந்தாங்க. ஸோ அவங்க ஃபாலோ பண்ணாங்க, அதை பார்த்து மக்கள் உணர்ந்து அதை விரும்பி ஏத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரிதான். ஸோ வதந்திங்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அது வந்து ஒரு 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 குர்ஆன் ஆயத்தோட சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். 49வது அத்தியாயம் 12வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டவரே யூகங்களில் அதிகமானதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், சில யூகங்கள் பாவமாகும். யூகத்துக்கும் வதந்திக்கும் வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். இருந்தாலும் யூகங்கிறதும் ஒரு வித வதந்தி தான். யூகங்கிறது நம்ம மனசுல நாம நினைக்கிறது, வதந்திங்கிறது அதை வெளியே சொல்றது. அதோட தொடர்ச்சியா வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, சில யூகங்கள் பாவமாகும், துருவி துருவி ஆராயாதீர்கள், உங்களில் ஒருவர் மற்றவரை புறம் பேசாதீர்கள், உங்களில் எவரேனும் இறந்த தனது சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? யாராவது விரும்புவீங்களா என்ன? இங்க இருக்க யாராவது உங்க கூட பிறந்த யாராவது பொண்ணு அவங்கள சமைச்சு சாப்பிடறதுக்கு விரும்புவீங்களா என்ன? கண்டிப்பா நம்ம யாருமே விரும்ப மாட்டோம். அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான். இதுல அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னா, மூணு விஷயத்த பட்டியல தான். ஒண்ணு வந்து யூகம், யூகத்தை வந்து நம்ம வதந்தின்னு ஒரு சொல்லலாம். ரெண்டாவது வந்து அடுத்தவங்களுடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். மூணாவது வந்து புறம் பேசாதீர்கள். இது மூணுமே நம்ம வாழ்க்கைக்கு மிக்க தேவையான விஷயமா இருக்கு. ஒரு விஷயம் சோசியல் மீடியால நம்ம விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணோம், அதை நம்ம படிச்சு பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இது வந்து பிராக்டிக்கலா நடக்குமா நடக்காதா, இது ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கா இல்லையா, அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அது வதந்தி தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டா அதை எக்காரணத்தை கொண்டு ஷேர் பண்ணக்கூடாது. அந்த மெசேஜ் வந்து ஃபேன்சியா தெரியலாம், இஸ்லாத்தை மேன்மைப்படுத்தி காமிக்கிறதா தெரியலாம், ரொம்ப ஃபேன்சியா இருக்குன்றதுக்காக ஷேர் பண்ணி விட்டா பின்னாடி அது நமக்கு தான் பிரச்சனையாகும். மூணாவது வந்து அது வதந்தியா இல்லைனாலும் கூட, ஒரு உண்மையான செய்தியா இருந்தாலும் கூட அதை ஷேர் பண்றதுனால நமக்கு என்ன லாபம், அதை ஷேர் பண்றதுனால மார்க்கத்துக்கு என்ன லாபம், அதை ஷேர் பண்றதுனால நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்படி எந்த லாபமும் நமக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதை ஷேர் பண்ணாம நிறுத்துறது தான் நல்லது. ஏன்னா நாம ஒரு நல்ல எண்ணத்துல ஷேர் பண்ணணும்னு நினைப்போம், ஆனா எதிரில் இருக்கவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க அதே செய்தியை. அப்ப இந்த மாதிரி கிளாஸ், இந்த மாதிரி சண்டைகள் சச்சரவுகள் தேவையில்லாம வரும். கமெண்ட்ஸோட நின்றுமான்னு கேட்டா நிக்காது. அடுத்து நீ எந்த ஊரு, அவன் எந்த ஊரு தேடி வருவாங்க, தேவையில்லாம சண்டையாகும்.
ஸோ அந்த மாதிரி அடுத்து நாலாவது வந்து அது ரொம்ப தேவையானது, இது ஷேர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா இதை ஒரு சிலருக்கு ஷேர் பண்ணா போதும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம மண்டையை நமக்கு சொல்லும். ஓகே, அவர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணா ஓகே, அப்ப அவங்களுக்கு மட்டும் பர்சனலா ஷேர் பண்ணிட்டு விட்டுறது நல்லது. இன்ஷா அல்லாஹ் தேவையில்லாத வதந்திகளை பரப்புறதை விட்டோம். மூணாவது இது வந்து பொது விஷயத்துல இந்த வதந்திகள்லாம். அடுத்து குடும்பத்துக்குள்ளேயும் நிறைய வதந்திகள்லாம் நடக்கும். பெரும்பாலும் வந்து வதந்திகள் எப்படி நடக்கும்னா காலேஜ்ல, ஸ்கூல்ல, இல்ல குடும்பத்துல, இல்ல ரிலேஷன்ஷிப்ல பெரும்பாலும் வதந்திகள் வரும். ஏய் அந்த பொண்ணை பாத்தியா, ஏய் இந்த பையனை பாத்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் இன்ஷால்லா. நம்ம வந்து அவங்களோட யூகத்துல இப்படி இருக்குமோ அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட பேசியிருப்பாங்க. ஆனா அவங்க போய் இன்னொருத்தவங்க பேசுவாங்க, அவங்க இப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இன்னொருத்தர் போய் ஏய் இவன் தான்டா இப்படிதான்டா சொன்னான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வழிவகுக்கும். இன்ஷால்லா இது போற விஷயங்களை வந்து விட்டு நம்ம தவிர்த்து கொள்வது நமக்கு மிகவும் நல்லது. எது தேவை தேவையில்லை அப்படின்றத புரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை இன்ஷால்லா அல்லாஹ் ரசூலும் காட்டி தந்த வழிமுறைப்படி வாழ்ந்து நல்ல மூமின்களா முஸ்லீம்களா மரணிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.